Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு சப்பாத்தியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு பன்னீர் கிரேவியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் கிரேவி வித்தியாசமாக இருக்கும். எப்பவும் நம்ம செய்கிற பன்னீர் பட்டர் மசாலா, கடாய் பன்னீர் மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி சேலம் புனிதாஸ் ரெசிபீஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். இதில் இருக்கிற டிப்ஸும் நாம் எப்படி செய்கிறதும் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பன்னீர் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம், எண்ணெய் கால் கப், பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், கஸ்தூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு ஒன்றரை டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு பெங்களூர் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பெங்களூர் தக்காளி தான் இந்த கிரேவிக்கெலாம் டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நாம் எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், பத்து முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது கட் பண்ண ஆனியனை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், சீரகத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிக்கலாம். கூட இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேகட்டும். இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ண பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. கடைசியாக பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி பன்னீர் சேர்த்துக்கணுங்க. நமக்கு வந்து ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம். அதுவும் லேடிஸ்க்கு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே மெனோபாஸ் டைமுக்கு பின்னாடியெல்லாம் நமக்கு வந்து கால்சியம் ரொம்ப கம்மியாக ஆகும். நம்ம இந்த மாதிரி விதவிதமாக நம்ம பன்னீரை வந்து செஞ்சு சாப்பிட்றப்ப நமக்கு போர் அடிக்காமல் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போது சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டா ஃபுல்கா சப்பாத்தி எல்லாமே செஞ்சுக்கலாம். இந்த கோதுமை மாவு, சம்பா கோதுமை சம்பா கோதுமையை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு. ஃபஸ்ட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இந்து உப்பு கரெக்டாக இருக்குது. ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. சப்பாத்தி அவ்வளோ பூ போல் சாஃப்டாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றுறேன் நான். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே சாஃப்டாக இந்த மாதிரி பிசைய வருது. மாவு பசஞ்சாச்சு பாருங்க. இப்போது தோசைக்கல் சூடாயிருச்சு. இப்போது லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மெஸ்ஸில் போட்டுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, ஃபுல்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த பக்கமும் ஒரு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம்.